அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே ஆண்களுக்கு இடஒதுக்கீடு வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வந்து ஒரு கோரிக்கை வந்து சொல்லிட்டு இருக்கிறோம். பெண்கள் இடஒதுக்கீடு அதிகமாக கொடுப்பதால் நார்மலாக ஜென்ரல் கேண்டிடேட்ஸ் கூட வந்து அவங்க விமன் தேர்ட்டி பர்சன்டேஜ் ஃபில் ஆனதுக்கு அப்புறமும் ஜென்ரல்லி அவங்க ஃபில் பண்ணுறாங்க. தமிழ் மீடியம் ஒரு இருபது பர்சன்டேஜ், பெண்கள் ஒரு முப்பது பர்சன்டேஜ், ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜென்ரல் பொதுவான கேட்டகரியில் ஐம்பது பர்சன்டேஜ் ரிசர்வேஷன்லேயே போயிடுது. அப்புறம் மிச்சம் இருக்கக்கூடிய ஐம்பதுல வந்து அதுலேயும் வந்து பெண்கள் வராங்க, தமிழ் மொழி வராங்க. இந்த மாதிரி நிறைய ஒரு சில இது ஆண்கள் வேலைக்கே போக முடியலைங்கிற ஒரு சூழ்நிலை. ஒரு கடந்த பதினைந்து வருடங்களாக ஒரு ஆயிரம் குரூப் ஒன் பதவிகள் ஃபில் பண்ணியிருக்கும் போது ஒரு செவன் ஃபிஃப்டி எழுநூத்தி ஐம்பதுக்கும் மேலே வந்து பெண்கள் தான் இருக்கிறார்கள் என்பது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்போ நமக்கு வேலை வேணும் அப்படின்னா நமக்கு ரிசர்வேஷன் வேணும். அதான் நம்ம சொல்ல வரோம். நமக்கு வேலை வேணும்னா நமக்கு ரிசர்வேஷன் வேணும். ஏன்னா அவர்கள் கொடுக்கக்கூடிய ரிசர்வேஷன் கொடுக்கக்கூடாது சொல்றதுக்கு நமக்கு உரிமை கிடையாது. ஒரு ரிசர்வேஷனை கொடுக்கக்கூடாது என்று கேட்ப சொல்வதற்கு நமக்கு உரிமை கிடையாது. அதே நேரத்தில் நமக்கு ரெப்ரசன்டேஷன் வேணும், நமக்கு ரிசர்வேஷன் வேணும் கேட்பதற்கு நமக்கு உரிமை இருக்கிறது. அதுக்காக தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு கூகுள் ஃபார்ம் நம்ம ஏற்கனவே ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூகுள் ஃபார்ம் நம்ம போட்டிருந்தோம். அதுல வந்து ஒரு ஆயிரம் பேர் இன்னைக்கு ஜாயின் பண்ணிருக்கிறாங்க ஒரு டூ டேஸ்ல. இதுலயுமே டிஸ்கிரிப்ஷன்ல கூகுள் ஃபார்ம் கொடுக்குறோம். ஆண்களுக்கு கண்டிப்பாக இடஒதுக்கீடு வேண்டும். இதோட சீரியஸ்னஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குதா தெரியலான்னு சொல்லி தெரியல. போட்டித் தேர்வு ப்ரிப்பேர் பண்றவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். பதினஞ்சு மதிப்பெண் இருபது மதிப்பெண் பின்னாடி இருக்கிற பெண்ணுக்கு வேலை கிடைக்கும், அதே பிரிவில் இருக்கிற ஆணுக்கு வேலை கிடைக்காது. இதுதான் இன்றைய நிலைமை. அண்ட் இது வந்து மிகப்பெரிய ஒரு சமூக அநீதி என்று இதற்கு முன்னர் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்தவர் நம்முடைய அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு ஜட்ஜ்மெண்ட்டே கொடுத்துட்டு போயிருந்தாரு. ஸோ அதனால வந்து நம்ம வந்து கண்டிப்பாக நமக்கு இப்போ எதுக்காக நம்ம இப்போ நம்ம பெண்களுக்கு நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலவசமாக பஸ்ல பயணம் பண்றதுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் பெண்கள் நலத்திட்டங்களாக கொடுத்துருவோம், ரிசர்வேஷனே உங்களுக்கு அதிகப்படுத்திடுவோம். அப்போ என்ன பண்ணுவாங்க, பெண்கள்லாம் ஓட்டு ஓட்டு போட்டுருவாங்க, நம்ம ஜெயிச்சிடலாம். இதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அரசியல் கட்சிகளுடைய ஒரு முக்கியமான ஒரு குறிக்கோளாக இருக்கிறது. ஸோ ஒரு அதாவது ஒரு கையில வெண்ணெய், ஒரு கையில வந்து பாத்தீங்க நம்ம சொல்லுவோம்ல, உனக்கு வந்தா தக்காளி சட்னி, எனக்கு வந்தா இது, அந்த மாதிரி தான் கம்ப்ளீட்டா ஒருத்தங்களை குருடர்களாக்கி விட்டு ஒருத்தங்களுக்கு நல்ல வெளிச்சம் கொடுக்குற மாதிரி தான் இது. ஆண்களுக்கு எதுவுமே கிடையாது, பெண்களுக்கு அனைத்தும் உண்டு அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா. ஸோ இது வந்து ஒரு பொதுவாக இது நம்ம எதுக்காக சொன்னா, எந்த அரசியல் கட்சிகள் வந்தாலும் வந்து பெண்களுக்கு வந்து அவ்வளவு தூரம் பண்ணும்போது பெண்கள் ஆட்டோமேட்டிக்காக ஓட்டு போட போறாங்க. காலையில எந்திரிச்ச உடனே பசங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் பிரேக்ஃபாஸ்ட் வந்து முதல்வர் கொடுத்துடுறாரு, அப்புறமா வந்து பஸ் பாஸ் வந்து முதல்வர் கொடுத்துட்றாரு, மத்தியானம் சாப்பாடு முதல்வர் கொடுத்துட்றாரு. அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த எக்ஸாம் எழுதும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு உண்டான உதவிகள், காலேஜ் படிக்கும்போது அந்த பண உதவி ஆயிரம் ரூபாய், போயிட்டு வரதுக்கு பஸ் எல்லாமே முதல்ல கொடுத்துட்றாரு. அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக பெண்கள் அங்கே தான் ஓட்டு போடுவாங்க. அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, நம்முடைய ஆண்ட கட்சிகளாக இருந்தாலும் சரி, இப்போ ஆளுகின்ற கட்சியாக இருந்தாலும் சரி. பட் இதனால வந்து ஆண்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது வந்து அரசாங்கத்தை நாம் தெரியப்படுத்த வேண்டும். இதை வந்து நம்ம அரசாங்கம் வந்து நம்ம வந்து ஒரு குறையாக நம்ம சொல்லவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல பெண்களுடைய கான்ட்ரிபியூஷன் கம்மியாக இருந்த காரணத்தினால நம்முடைய கலைஞர் அவர்கள் ரிசர்வேஷன் கொடுத்தாரு. இன்னைக்கு ஆண்களுடைய கான்ட்ரிபியூஷன் கம்மியா இருக்கு, அதனால நம்ம ரிசர்வேஷன் கேட்கிறோம். இப்ப பெண்களுக்கு கொடுக்க வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்லல. நமக்கு ரிசர்வேஷன் தேவை, இடஒதுக்கீடு தேவை, அனைத்து பணியிடங்களும் தேவை. டெப்டி கலெக்டர் பத்து பேரை நமக்கு ஒரு பத்து பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ் கொடுங்க. டிஎஸ்பி ஐம்பது பேரை நமக்கு ஒரு இருபது பர்சன்டேஜ் கொடுங்க. சப் ரிஜிஸ்டர் ஒரு இருபத்தஞ்சு பேர்ல நமக்கு ஒரு இருபது பர்சன்டேஜ் கொடுங்க. அதை தான் நம்ம கேட்கிறோம். ஸோ இது வந்து யோசிக்கக்கூடிய சிந்திக்கக்கூடிய தன்மையுடைய அனைவருமே இதை வந்து ஆமா இது கரெக்ட் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆல்ரெடி ரெண்டு மூணு மினிஸ்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பேட்டியிலே வந்து ஆண்களுக்கு தான் ரிசர்வேஷன் கொடுக்கணும் போல போற போக பார்த்தா அப்படிங்கிற மாதிரி மினிஸ்டர்ஸே பேசியிருக்கிறார். அதை நாம் வந்து பாத்தீங்கன்னா கோரிக்கை வைக்கிறோம். ஸோ இந்த கோரிக்கைக்காக ஒரு கூகுள் ஷீட், கூகுள் ஃபார்ம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். ஜாயின் பண்ணுங்க, உறுப்பினராக ஜாயின் பண்ணுங்க. அடுத்த கட்டமாக வந்து இத்தனை பேர் வந்து பாத்தீங்கன்னா ரிசர்வேஷன் கேட்கறாங்க. ஸோ இதுல வந்து ஒரு ரெண்டாயிரம் பேர் இல்லை ஐயாயிரம் பேர் ரிசர்வேஷன் கேட்கறாங்க அப்படிங்கிற ஒரு படிவத்தை எடுத்துக்கொண்டு கண்டிப்பாக உங்களை ரெப்ரசன்ட் பண்ணி நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான அரசியல் கட்சி தலைவர்களை சந்தித்து இதுல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு சார், இது ரிசர்வேஷன் கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்பதற்குண்டான வேலைகளை நாம் அடுத்து செய்ய போகிறோம். அதுதான் நம்ம சொல்றோம். ஏன்னா இப்ப வந்து ஆண்களுக்கு ஆண்கள் வாக்கிற்கு பவர் இல்லை. அப்ப வந்து நாளைக்கு நம்மளும் ஓட்டு தான் போடுறோம். நம்மளுடைய ஓட்டு அவங்களுக்கு முக்கியம். வெறுமனே வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது சதவீதம் இருக்கக்கூடிய பெண்கள் ஓட்டை மட்டும் வச்சு அவங்க ஜெயிக்க முடியாது. ரிமைனிங் பிப்டி ஒன் பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ ஆண்களும் சரி பெண்களும் சரி ரெண்டு பேருடைய ஓட்டுமே வந்து பாத்தீங்கன்னா எந்த கட்சி ஆட்சி அமைத்தாலும் அவர்களுக்கு தேவை. அப்படின்னு நம்மகிட்டே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பவர் இருக்குது. அப்போ வந்து நம்ம கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்க, சரி ஓகே இவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் நல்லாவே தெரியுது, கண்கூடாக தெரிகிறது. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணுவோம், இவங்களுக்கு நம்ம ஏதாவது பண்ணுவோம். ரிசர்வேஷன் அப்படிங்கிறது ஆண்களுக்கு கொடுக்கக்கூடாது என்று யாருமே சொல்லலை. எந்த ஒரு சமூகம் வந்து பின்தங்கிய நிலையில் இருக்கிறதோ கடையில் இருக்கிறதோ அவர்களை மேலே கொண்டு வரலாம். இப்ப இந்த சமூகம் வந்து பிசியாவோ எஸ்சியாவோ எம்பிசியாவோ அந்த மாதிரி இருந்து ஆண் சமூகமாக இருக்கிறது. அனைத்து பிரிவில் இருக்கக்கூடிய ஆண் சமூகம் இங்க பாதிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ நீங்க பிப்டி பிப்டி கொடுங்க, ஆண்களுக்கு பிப்டி பெண்களுக்கு பிப்டி. அந்த ஆண்கள் கொடுக்குற பிப்டியில நீங்க ஒரு இனவாரியா பிரிச்சுக்கோங்க, பெண்களுக்கு கொடுக்குற பிப்டியில இனவாரியா பிரிச்சுக்கோங்க. ஸோ அப்படி பண்ணிக்கலாம். ஸோ இது வரலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது காலகட்டத்தில் வந்து இந்த மெக்டொனால்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடஒதுக்கீடு கொடுத்தாரு. அன்னைக்கு வந்து இல்ல எல்லாருக்குமே கொடுத்தாங்க. அன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கிறிஸ்டின் கொடுத்தாங்க, முஸ்லீம் கொடுத்தாங்க, ஹிந்து கொடுத்தாங்க, ஸ்ரீலங்காஸ் கொடுத்தாங்க, பிசி கொடுத்தாங்க, தேயிலை தோட்டத்தில் வேலை செய்பவர்களுக்கு கூட கொடுத்தாங்க. தேயிலை தோட்ட தொழிலாளருக்கு இத்தனை சதவீதம் ரிசர்வேஷன் அந்த மாதிரிலாம் கொடுத்தாங்க. ஸோ அப்படி இருக்கும் இடஒதுக்கீடு என்பது இல்லாத சமூகத்தை நீங்க வந்து மேலே கொண்டு வரலாம், அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கலாம். அதான் இடஒதுக்கீடு. அது யார் வேணாலும் கொடுக்கலாம். எப்படின்னு ஆண்களுக்கு நம்ம கேட்கிறோம். அவருக்கு எந்த சமுதாயமா இருந்தாலும் சரி, நம்ம வந்து பொதுவாக ஆண்களுக்கு என்று கேட்கிறோம். நம்முடைய ஓட்டு ஒன்று இருக்கு, நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒண்ணு. அடுத்த வருடம் நமக்கு வந்து எலெக்ஷன்லாம் வர்றதுனால கண்டிப்பாக நம்முடைய கோரிக்கைகளை முன்வைத்தால் அரசாங்கம் இதனை பரிசீலிக்கும். அவங்க வந்து அரசாங்கம் பரிசீலிக்கிறாங்க, டேட்டா கலெக்ட் பண்றாங்க, கொடுக்குறாங்க, அதெல்லாம் ரெண்டாவது. பட் கவனத்தில் கொள்ளும். அதுக்காக தான் நம்ம மறுபடியும் மறுபடியும் இது சொல்றோம். ஸோ உறுப்பினராக ஜாயின் பண்ணுங்க. நம்ம வந்து ஆண்களுக்கு இடஒதுக்கீடு வேணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கேட்கிறோம். உறுப்பினராக ஜாயின் பண்ணுங்க. அந்த கூகுள் ஃபார்ம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, ஃபில் பண்ணுங்க. தயவு செய்து இதை வந்து மிஸ் பண்ணாதீங்க.
யாராவது ஒரு ஆள் யாரும் பண்ண மாட்டாங்க. நான் சொல்றேன், ஓப்பனா சொல்றேன், ஆண்களுக்கு இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லி இதை முன்னெடுக்கக்கூடிய ஒரு விஷயத்த கவர்மெண்ட், அதாவது பொது சமூக ஆர்வலர்கள் யாருமே பண்ண மாட்டாங்க. நான் முன்னெடுத்திருக்கிறேன். நான் ஏன் பண்ணேன், அதனால எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம கண்கூட பார்க்குறோம். நம்ம ஒரு அகாடமி வச்சிருக்கிறோம், அந்த அகாடமி இது செய்யலை, இவர் செய்யலை, அவர் செய்யலை, யாருமே யாவனும் செய்ய மாட்டோம். அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். உங்களுக்காக குரல் கொடுப்பதற்கு நம்ம வந்து ஏன்னா பாதிக்கப்படுறாங்க ஆண்கள், அதுக்காக. ஸோ அதனால வந்து அரசாங்கத்தில் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரெப்ரசன்டேஷன், அரசியல் கட்சி தலைவர்கள் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹெல்ப் பண்ண சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சில அவங்களை மீட் பண்ணி சார் இந்த மாதிரி இருக்குது, எதிர்கட்சி தலைவராக இருக்கட்டும், நம்முடைய முதல்வராக இருக்கட்டும், துணை முதல்வராக இருக்கட்டும், ஹியூமன் ரிசோர்ஸ் மினிஸ்டராக இருக்கட்டும், மற்ற கட்சிகளாக இருக்கட்டும், தமிழக வெற்றி கழகமாக இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சியாக இருக்கட்டும், நம்முடைய திருமாவளவன் ஐயா அவர்களாக இருக்கட்டும், சமூக சார்ந்த அமைப்புகளாக இருக்கட்டும், நிறைய சமூகம் சார்ந்த அமைப்புகள் இருக்கு. எல்லா சமூகங்களையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மீட் பண்ணி இந்த மாதிரி வந்து ஆண்களுக்கு இடஒதுக்கீடு தேவை கண்டிப்பாக. இப்போ அப்படி இப்போ இல்லைன்னா போக போ போ போகிற போக்கில் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்கு மேலே அரசு அலுவலகங்கள்ல முழுவதுமாக பெண்கள் தான் இருப்பார்கள். ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இடமே அங்கே கிடைக்காது. இதனால் ஆண்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்படுகிறது. திருமண வாழ்வு சரியாக அமையவில்லை. முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே வேலை கிடைக்காம திருமண வாழ்வு சரியாக அமையவில்லை. ஸோ உங்க வேலையே இல்லை, திருமணம் இல்லை, அந்த மாதிரி நிறைய ஆண்கள் பாதிக்கப்படுறாங்க. இதுக்கு நம்ம நிறைய எடுத்துக்காட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அடுத்த கட்டமாக முக்கியமான தலைவர்களை சந்தித்து இந்த மாதிரி ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுப்பதற்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறோம். அதுக்கு வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு வந்து இத்தனை பேர் ஃபார்ம் ஃபில் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நம்பர் வேணும். அதான் நம்ம நம்ம கேட்கிறோம். ஆண்களுக்கு இடஒதுக்கீடு வேணும் என்ற கோரிக்கையை அடிப்படையாக வைத்து ஒரு கூகுள் ஃபார்ம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் கொடுத்துருக்குறோம், டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதை வந்து தயவு செய்து ஃபில் பண்ணுங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு ஆயிரத்தி இரநூறு பேர் ஃபில் பண்ணியிருக்கிறாங்க. நமக்கும் ஓட்டு இருக்கு. நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓட்டு போறதுக்கு முன்னாடி நம்ம ரைட்ஸ் நம்ம கேட்கணும். நாளைக்கு வந்து எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் கோரிக்கை அந்த ஓட்டு கேட்க வர்ற எம்எல்ஏட்ட வந்து எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்கன்னா போய் கேட்க முடியாது. இரநூத்தி பத்து நாலு தொகுதியிலையும் வந்து ஆண்கள் யாரும் போய் கேட்டுருவீங்களா? கேட்கலாம். பட் அதற்கு முன்னாடி வந்து இது ஒரு சமூக இயக்கமாக மாற வேண்டும். இது வந்து ஒரு சமூக இயக்கமாக மாறினா மட்டும் தான் நாலு பேருக்கு தெரியும். இன்னைக்கு ஒரு காலேஜ் ஒருத்தர் ஒரு ப்ரொஃபஸரா இருக்காரு, ஒருத்தர் ஸ்கூல் டீச்சரா இருக்கிறாங்க, ஒருத்தர் ஆர்ஐயா இருக்கிறாங்க, ஒருத்தர் விஓவா இருக்கிறாங்க, ஒருத்தர் டெப்டி கலெக்டரா இருக்காங்க, ஒருத்தர் ஐஏஎஸ் ஆஃபீஸரா இருக்காரு. இந்த மாதிரி அனைத்து சமுதாய மக்கள், ஒருத்தர் கூலி வேலை பார்க்கறாரு, ஒருத்தர் சினிமா இண்டஸ்ட்ரி நடத்துறாரு, ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் பிளேயரா இருக்காரு, எல்லா ஃபீல்ட்லயும் இருக்கக்கூடிய, அதுக்கப்புறம் நிறைய பேர் சும்மாவே இருக்கிறாங்க ஆண்கள். அனைத்து ஆண்களுக்கும் இந்த விஷயம் போய் சேரணும். ஓ, இப்படி ஒரு விஷயம் இருக்கு, இன்னைக்கு வந்து ஆண்கள் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க, ஆண்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க, நல்ல மதிப்பெண் கிடைத்தும் அரசாங்க வேலைக்குள்ள அவங்களால நுழைய முடியல. ஸோ அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இது போக போக வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு மிகப்பெரிய சமூக விளைவை ஏற்படுத்தும். அந்த மாதிரி விஷயங்கள் வந்து எல்லா தரப்பு மக்களுக்கும் போய் சேரணும் அப்படின்னா நம்ம கையில வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரென்த் இருக்கணும்.
ஆனால் இதை ஒரு கோரிக்கையாக வைத்து கோரிக்கைகள் கொடுக்கலாம், அரசாங்கம் கோரிக்கைகளை பரிசீலிக்கும். அப்போ வந்து நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எத்தனை பேர் நம்ம பின்னாடி இருக்கிறாங்க, சரி ஓகே எத்தனை பேர் இருக்கிறாங்க, பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, பாதிக்கப்படாம யாரும் வந்து பாத்தீங்கன்னா இப்படி வரல. ஸோ நம்ம நிறைய கட்சி தலைவர்களை போய் சந்திச்சு, மீடியா பர்சன்ஸை சந்திச்சு, அண்ட் சமூக ஆர்வலர்களை சந்திச்சு, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோரிக்கை மனுவாக கொடுப்பதற்கு நாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அதனால மீண்டும் ஒரு முறை சொல்றேன், நம்ம கையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம நம்மளுடைய ஓட்டுக்கும் நம்ம கூட நம்ம போடக்கூடிய ஓட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா வேல்யூ இருக்கு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இருக்கக்கூடிய ஆண்கள் அவர்களுடைய ஓட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேல்யூ இருக்கு. ஒட்டுமொத்தமாக ஆண் சமூகம் இன்று அரசு வேலைக்கு செல்வதற்கு பாதிக்க பாதிக்கப்படுகிறது இந்த அதிகப்படியான ரிசர்வேஷனால. பொதுவாக general category, B C general, M B C general, S C general, S T general அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பாதிக்கப்படுறாங்க. அதற்காக ஒரு முன்னெடுப்பாக நம்ம சொல்றோம். ஸோ டெஸ்கிரிப்ஷன்ல கூகுள் ஷீட் கொடுக்குறோம். மீண்டும் ஒரு முறை நம்ம சொல்றோம், தயவுசெய்து ஃபில் பண்ணுங்க. மினிமம் ஒரு பத்தாயிரம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்தாங்கன்னா நம்ம வந்து ஒரு நாலஞ்சு கட்சி தலைவர் போய் சந்திக்கிறதுக்கு ஓகே சரி ஓகே இது கேட்கறது நியாயம்தான் அப்படிங்கிற மாதிரி அவர்களுக்கு தோணும். தயவு செய்து டெஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் இருக்கக்கூடிய கூகுள் ஷீட்டை ஃபில் பண்ணி ஆண்கள் தங்களது அந்த ஒரு அடையாளத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சொல்லுங்க. கண்டிப்பாக அடுத்த கட்டமாக மீண்டும் ஒரு முறை இந்த மாதிரி ஒரு வீடியோ இது பண்ணி நாலு பேருக்கு நம்ம ரீச் பண்ண வச்சு கண்டிப்பாக எதிர்கட்சி தலைவர், முதல்வர், துணை முதல்வர், அனைத்து கட்சி தலைவர்கள், நாம் தமிழர் கட்சி விட்டு உள்ளிட்ட அனைத்து கட்சி தலைவர்களையும் சமூக ஆர்வலர்களையும் சமூக அமைப்புகளையும் நேரில் போய் சந்தித்து ஆண்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உதவ வேண்டும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இப்படிதான் அந்த காலத்துல இப்படிதான் எல்லா கோரிக்கையும் வந்துச்சு. எல்லா பூனா உடன்பாடு, பூனே உடன்படிக்கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்முடைய அம்பேத்கருக்கும் மகாத்மா காந்திக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த உடன்பாடு ஏற்படும் பொழுது ரெப்ரசன்டேஷன் இல்லை எங்களுக்கு வேணும். நீதி கட்சி என்ன சொன்னாங்க, தொண்ணூத்தி ஏழு சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஹையர் காஸ்டா இருக்கிறாங்க, மூணு சதவீதம் மற்ற ஜாதிகள் இருக்குது. அந்த ரிசர்வேஷனை பேஸ் பண்ணி தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அடுத்த அவங்க ஜெயிச்சதுக்கு காரணமே அதான். நீதி கட்சியை பொறுத்தவரை அவங்க ஜெயிச்சதுக்கு காரணமே அவங்க கையில தொண்ணூத்தி ஏழு சதவீதம் மக்கள் இருந்தாங்க, அவங்க யாருக்குமே கவர்மெண்ட் வேலை இல்லை. அப்புறம் ரிசர்வேஷன் கொடுக்குறாங்க, பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க, ஒவ்வொரு காஸ்டுக்கும் இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஆண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கறது கொடுக்க முடியாது, யாரும் சொல்ல முடியாது. ப்ரொவைடட் நம்ம வந்து பார்ட்டிசிபேஷன் இருக்கணும், நம்ம கான்ட்ரிபியூஷன் இருக்கணும். எவனோ ஒருத்தர் பண்ணுவான், நம்ம பின்னாடி பலனை அனுபவிச்சுக்கலாம் அப்படின்னு கண்டிப்பாக நடக்காது. பண்றதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். தயவு செய்து இதனை ஒரு சீரியஸா எடுத்துக்கோங்க. ஆண்கள் அனைவரும் நம்ம கூகுள் ஷீட் வந்து ஃபார்ம் வந்து டெஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறோம், அதை ஃபில் பண்ணி எங்களுக்கு நீங்க அனுப்புங்க. குறைந்தது ஒரு பத்தாயிரம் பேர் ஃபார்ம் ஃபில் பண்ணி அனுப்புறாங்கன்னா அதை அப்படியே வச்சு கண்டிப்பாக ஒரு மீடியாவை சந்திச்சு இதுல இவ்வளவு விஷயங்கள் இருக்கு, ஆண்கள் வேலைக்கு போறதுக்கு படிச்சு வேலைக்கு போறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அதனால இந்த விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பொது வெளியில கொண்டு வந்து இதில் வந்து உண்மை இருக்கிறது, இதுல வந்து நியாயம் இருக்கிறது, இந்த கோரிக்கை நியாயமானதுதான் கண்டிப்பாக உணர்வார்கள். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், இன்னைக்கு ஒர்க் பண்ற எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால வந்து அவர்கள் பார்வை நம்ம மீது, அவர்கள் கரிசனம் நம்ம மீது படுவதற்கு ஒரு வாய்ப்பு. அண்ட் அடுத்த வருஷம் எலெக்ஷன் இருக்கிறதுனால இப்பவே நம்ம வந்து இதை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஆண்களுக்கு இடஒதுக்கீடு என்பது கண்டிப்பாக கொடுக்கப்படும். ஆண்களுக்கு இடஒதுக்கீடு வேணுமா, இதெல்லாம் தேவை, அந்த மாதிரி நாலு பேர் பேசுவாங்க, அதெல்லாம் காதுல வாங்கவே வாங்காதீங்க. கண்டிப்பாக இது நடக்கும் என்று நாம் உறுதி கூறுகிறோம். இடஒதுக்கீடு பெண்களுக்கு கொடுக்கப்படுகிறது, இடஒதுக்கீடு முஸ்லீம்களுக்கு கொடுக்கப்படுகிறது, இடஒதுக்கீடு தாழ்த்தப்பட்ட மக்கள் கொடுக்கப்படுகிறது, இடஒதுக்கீடு மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் கொடுக்கிறது, பிசி மக்கள். அதே தான் நம்ம சொல்றோம். கேஸ்ட் வைஸ் வேண்டாம், எங்களுக்கு மேல் ஃபீமேல் கொடுங்க, ஆணும் பெண்ணும் சமம், ஆணுக்கு ஐம்பது சதவீதம் பெண்ணுக்கு ஐம்பது சதவீதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்றோம். இதை நாங்கள் முன்னெடுத்து செல்வது தயாராக இருக்கோம். தயவு செய்து கூகுள் ஷீட் ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, எல்லாரும் ஃபில் பண்ணி அனுப்புங்க. பத்தாயிரம் பேர் ஃபில் பண்ணி அனுப்புனதுக்கு அப்புறம் ஒவ்வொரு தலைவர் சந்திக்கிறதுக்கு நேரம் கேட்டு இண்டிவிஜுவலா போய் சந்திச்சு நம்ம வந்து பாத்தீங்கன்னா நடந்தது என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து விளக்கி சொல்வோம். கடந்த பதினைந்து வருடங்கள் இதனால் ஆண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, கோர்ட் கேஸ் என்ன இருக்கு எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம இது கொண்டு கோர்ட்ல கேஸ் போட்டு அது வந்து ஏன்னா கேஸ் போனோம் ரிஜெக்ட் பண்ணி விட்டுருவாங்க. அதெல்லாம் நடக்கிற காரியம் கிடையாது. நிறைய கேஸ் வந்திருக்குது, நிறைய கேஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்திருக்குது. ஆண்களுக்கு இடஒதுக்கீடு வேணும்னு நம்ம யாரும் கோர்ட்ல கேஸ் போட முடியாது. அது வந்து நம்ம பிரதிநிதிகள், மக்கள் பிரதிநிதிகள் நம்ம கேட்கணும். அது வந்து அரசியல் கட்சி தலைவர்கிட்ட நம்ம கேட்கணும். அவங்க தான் சட்டம் இயற்றுபவர்கள். எங்களுக்கு இடஒதுக்கீடு தேவைன்னு சொல்லி நம்ம வந்து பிரிட்டிஷ்காரங்கள்ட்ட போய் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து கேட்கதான் செஞ்சாங்களே தவிர அன்னைக்கு யாரும் கோர்ட்ல கேஸ் போடல. ஸோ நமக்கு இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னா சட்டமன்ற உறுப்பினர்கள், மக்கள் பிரதிநிதிகள் அவங்ககிட்ட போய் நம்ம கேட்கணும். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோரிக்கை வைக்கணும். அப்படி ஒரு கோரிக்கை வச்சாதான் அவங்களுக்கு தெரியும், ஓகே இவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்காக இந்த முன்னெடுப்பு எடுக்கிறோம். தயவு செய்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஆண்கள் கண்டிப்பாக உங்களுடைய ஆண் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க எந்த தொழில இருந்தாலும் சரி, கவர்மெண்டா இருந்தாலும் சரி, பிரைவேட்டா இருந்தாலும் சரி, வேலை பார்த்துட்டு இருந்தாலும் சரி, எந்த தொழிலா இருந்தாலும் சரி, வருங்கால சந்ததியினர் ஆண்கள் வந்து பாத்தீங்கன்னா நல்ல வேலையில அமரணும், அவங்களுக்கு ஒரு இடஒதுக்கீடு வேணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில நம்ம அதை சொல்றோம். கூகுள் ஷீட்டை ஃபார்ம் ஃபில் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.